கிருஷ்ணரும் சுபத்திரையும் ஒரு வரலாற்று பயணம். துவாரகை நகரம் யாதவர்கள் வீற்றிருக்கும் புகழ்பெற்ற நகரம். அரண்மனை முத்து போன்ற ஒளிரும். நகரம் முழுவதும் சந்தோஷம் நிறைந்திருக்கிறது. சுபத்திரை வசுதேவரின் மகள், துரியோதனன் மணம் கோரிய இளமை புன்னகை மகள். அழகும் அறிவும் நிறைந்தவள். அவள் அரண்மனை தோட்டத்தில் நடமாடும் போது மகிழ்ச்சி பொங்கியது. அர்ஜுனன் கிருஷ்ணனின் அன்பு நண்பர், யாதவர்களிடையே விருந்தினராக வந்தார். அவர் துவாரகையின் ஒளியைக் கண்டு மகிழ்ந்தார். அவரது உள்ளத்தில் ஏதோ ஒரு புதிய உணர்வு தோன்றியது. கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து சுபத்திரையை மணம் முடிக்க திட்டம் தீட்டினார். ஆனால் யாதவர்களிடம் மல்லுக்கட்ட வேண்டியது உறுதி. அவரின் புத்திசாலித்தனமான யோசனை களமிறங்கியது. சுபத்திரையும் அர்ஜுனனின் வீரத்தை அறிந்து அவரை நேசிக்கத் தொடங்கினாள். ஆனால் குடும்பத்தின் எதிர்ப்பை உணர்ந்தாள். அவள் மனதில் குழப்பம் எழுந்தது. கிருஷ்ணனின் ஆலோசனைப்படி அர்ஜுனன் சுபத்திரையை கடத்தி தேரில் அழைத்துச் செல்ல தீர்மானித்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் நம்பி பயணத்தை தொடங்கினர். சுபத்திரை காணாத யாதவர்கள் கோபமடைந்து அர்ஜுனனை எதிர்க்க திட்டமிட்டனர். ஆனால் கிருஷ்ணன் அமைதியளித்தார். அவருடைய சொற்கள் எல்லோரையும் சமாதானப்படுத்தின. கிருஷ்ணன் அறிவுசாலித்தனத்தால் யாதவர்கள் சம்மதித்து சுபத்திரை அர்ஜுன் திருமணத்தை ஒப்புக்கொண்டனர். அனைவரும் சந்தோஷத்தில் ஈடுபட்டனர். சுபத்திரை மற்றும் அர்ஜுனன் திருமணம் நடைபெற்றது. துவாரகை முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. யாதவர்களும் பாண்டவர்களும் உறவினர்களாக இணைந்தனர். கிருஷ்ணனின் நுணுக்கமான போதனை வெற்றி பெற்றது. எல்லோரும் ஒன்றாய் சேர்ந்தனர். சுபத்திரை அர்ஜுனனின் பாசம் என்றும் நிலைக்கட்டும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.